القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال فما خطبكم أيها المرسلون. صدق الله العلي العظيم. இன்றைய பகுதியில் ஜுசு இருபத்தி ஏழை குறித்து பார்க்கவிருக்கிறோம். இந்த ஜுசுவில் சூரை ஜாரியாத் உடைய பிற்பகுதியும், அதனைத் தொடர்ந்து சூரை தூர், சூரை நஜம், சூரை கமர், சூரை அர் ரஹ்மான், சூரை வாக்கியா, சூரை ஹதீத் மிக முக்கியமான சூறாக்கள் இந்த ஜுசுவில் இடம்பெற்றிருக்கிறது. ஜாரியாத்தினுடைய தொடர்ச்சியாக லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமிற்கு அனுப்பப்பட்ட மலக்குமார்கள் அவர்களை சந்திக்கிறார்கள். முஜ்ரிம்களுக்கு, குற்றவாளிகளை அழிப்பதற்காக அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்ற அந்த செய்தி சொல்லப்படுகிறது. அங்கே அவருடைய லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் அழிக்கப்படுகிறது. லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியும் அதில் ஒருவராக ஆகிவிடுகிறார் என்ற அந்த செய்தியும், இதுபோல பல்வேறு கௌம்களுக்கு அல்லாஹ் தண்டனைகளை அனுப்பினான் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லிவிட்டு இப்பொழுது உங்களுக்கான அவகாசம் தரப்பட்டிருக்கிறது. இந்த அவகாசத்தில் இந்த உம்மத் என்ன செய்ய வேண்டும்? ஃபெர்ரு இலல்லா, அல்லாவின் பக்கம் திரும்பி விடுங்கள் என்ற அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஏன் திரும்ப வேண்டும்னா, அல்லாஹ் உங்களை வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாவை வணங்குவதற்காக என்று அல்லாஹ் படைக்கவில்லை என்ற காரணத்தினால், இன்னல்லாஹு ரஸ்ஸாக்கு சுல் குவத்தில் மத்தீன், அல்லாவிடமே அவன் ரஸ்ஸாக்காக இருக்கிறான், அவனிடம் சர்வ சக்தியும் இருக்கிறது என்ற அந்த காரணத்தினால் நீங்கள் அவனின் பக்கம் திரும்பி விடுங்கள் என்ற செய்தியுடன் இந்த சூரா நிறைவு பெறுகிறது. சூரை தூர், மூசா அலைஹிஸ்ஸலாமிற்கு வஹி அனுப்பப்பட்ட அந்த மலை, அந்த மலையின் மீது சத்தியம் செய்து, அவருக்கு அனுப்பப்பட்ட அந்த வேதங்களின் மீது சத்தியம் செய்து அல்லாஹ் ஒரு முக்கியமான செய்தியை உலகிற்கு சொல்ல விரும்புகிறான். இன்ன அஸாப ரப்பிக்கல் லவாகி, நிச்சயமாக அல்லாஹ் உடைய அதாப் நிச்சயம் வரத்தான் இருக்கிறது. எனவே அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு உங்களிடமே வந்திருக்கக்கூடிய தூதருடைய செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியும், இங்கே அங்கே முஸ்லீம் அங்கே இங்கே யாரெல்லாம் இந்த தூதரை நிராகரித்தார்களோ அந்நாளில் அவர்கள் நரகில் எரிக்கப்படுவார்கள். எந்த காரணத்துக்காக? சிஹருன் ஹாதா மன்தும் லா துபிசிரூன், அவர் சூனியக்காரர் என சொன்ன காரணத்திற்காக. யார் சே முத்தக்கின்களாக இருந்தார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் இருக்கிறது. அங்கே அவர்களுக்கான உணவு வகைகள் இருக்கிறது. அங்கே அவர்களுக்கு மிக ஆனந்தமாக அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, அவருடன் நம்பிக்கை கொண்ட, ஏன் அந்த பெற்றோர் அளவிற்கு பிள்ளைகளால் மார்க்கத்திற்கு உதவி செய்ய முடியாவிட்டாலும் பிள்ளைகள் சற்று கம்மியாக இருந்தால் அல்லாஹ் பிள்ளைகளையும் எனது பெற்றோர்கள் தரஜாவிற்கு அல்லாஹ் உயர்த்துகிறான். அங்கே அனைவரும் எனது ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள் என்ற அந்த நன்மாராயம் இந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நோக்கி அவர்கள் வைத்த ஒரு சில விமர்சனங்கள் இங்கே அல்லாஹ் பதிவு செய்கிறார். பி காஹின் என்ன அவர் சொன்னார்கள், அவர் குறி சொல்பவராக இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைக்கப்பட்ட அந்த பழி. இரண்டாவது மஜ்னூன், அவர் மடையராக இருக்கிறார், பைத்தியக்காரராக இருக்கிறார். ஷாயிர், அவர் எனும் கவி பாடக்கூடிய கவிஞராக இருக்கிறார் என அவரை குறித்த விமர்சனம் வைக்கப்பட, இதோ உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அல்லாஹ் அவர்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த மூணு விமர்சனம் வைக்கிறீங்களே, இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்திருக்கக்கூடிய இந்த செய்தி உங்களுடைய அறிவை தூண்டுகிறதா அல்ல உங்களுடைய அறிவை மழுங்கடிக்க செய்கிறதா? அந்த அறிவை தூண்டக்கூடிய செய்தியாகத்தானே இந்த செய்தி இருக்கிறது. ஃபல்யாத்தி பி ஹதீஸின், இந்த செய்தி இவரால் இவரை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குறித்து இப்படி ஒரு பிம்பத்தை நீங்கள் சொன்னால் இது போல உங்களால் வேறேனும் இது போல ஒத்த கருத்துடைய செய்தியை கொண்டு வர முடியுமா என அல்லாஹ் இங்கே சவால் விடுக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நோக்கி ஒரு ஆறுதல் செய்தி, ஃபஸ்பிர் லி ஹுக்மி ரப்பிக்க, இறைவனுடைய முடிவுக்காக நீங்கள் காத்திருங்கள், சபராக இருங்கள், இறைவனை துதித்த வந்தம் இருங்கள் இரவிலும் பகலிலும் என சொல்லிவிட்டு, ஏன் ம நட்சத்திரங்கள் மறையும் அந்த தருவாயிலும் என அந்த செய்தியுடன் முறைப்படுகிறது. இந்த சூரா நஜும் நட்சத்திரங்களை குறித்து முடிவதினால் அடுத்த சூரா நட்சத்திரங்களை குறித்து ஆரம்பமாகிறது. நஜ்மி இதா ஹவா, இங்கே நட்சத்திரங்கள் மீது சத்தியமாக, மா ஜல்ல சாஹிபுகுமாகவா, நிச்சயமாக உங்களுடைய உங்களுடைய சகோதரரான இந்த தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகேட்டில் இல்லை. அவர் தன்னுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரண்டு முறை பார்த்தார், ஒன்று மக்காவிலும் ஒன்று மெஹராஜிலும் என்ன பார்த்தார் என்ற அந்த செய்தியும், சிதறத்துல் முன்தகாவில் அருகே அருகே அவரை குறித்து பார்த்தார் என்ற செய்தியும், அல்லாஹ்வுடைய பெரும் அத்தாட்சிகளை அவர் மெஹராஜில் கண்டுகளித்தார் என்ற அந்த காட்சிகளும் இங்கே இங்கே இடம் பிடிக்கிறது. அடுத்ததாக நஜும், இங்கே இந்த இந்த சூரா இந்த குரான் எப்படி சுஹுஃபே மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட அந்த வேதங்களைப் போல், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட வேதங்களைப் போல் இந்த வேதமும் இந்த நபிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு சில செய்திகளை சொல்லுகிறது. அந்த அந்த இதற்கு முன்னால் உள்ள அந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களில் இருந்த ஒரு பத்து செய்தி காமனாக இந்த வேதத்திலும் இருக்கிறது. நல்லா பட்டியலிடுகிறான். முதல் செய்தி, யாரும் தன் பிறருடைய சுமையை அந்த நாளில் சுமக்க இயலாது. இரண்டாவது, மனிதன் எதற்காக முயற்சி செய்கிறானோ அதனை அவன் நிச்சயம் பெற்றுக்கொள்வான். மறுமைக்காக முயற்சி செய்தால் அதனை பெற்றுக்கொள்வான், இம்மைக்காக முயற்சி செய்தால் அதனை பெற்றுக்கொள்வான். அவன் அன்ன சாய சௌஃபயுரா, அவன் தன்னுடைய முடிவை அவன் மிக அருகாமையில் பார்க்கத்தான் இருக்கிறான். நான்காவது, அன்ன இலா ரப்பிக்க முன்தஹா, அவன் தன்னுடைய இறைவனை சந்திக்கத்தான் இருக்கிறான். ஐந்தாவது, அந்த இறைவன் தான் அவனை சிரிக்கவும் வைக்கிறான், அழுகவும் வைக்கிறான். எல்லா தருணங்களும் மாறுவது அந்த இறைவனின் கையில் தான் இருக்கிறது. அது ஆறாவது செய்தி, அந்த இறைவன் தான் இவனை மௌத்தாகவும் செய்கிறான், ஹயாத்தையும் தருகிறான். ஏழாவது, அந்த இறைவன் தான் எல்லாவற்றையும் இரண்டு இரண்டாக ஜோடிகளாக படைத்தான். எட்டாவது செய்தி, அந்த இறைவன் ஹுவ அக்னா வாக்னா, அவன் அவன் பரிசு அவன் யாரின் மீது தேவையுடையவனாக இல்லை. அந்த இறைவன் அவன் பரிசுத்தமானவனாக, அவன் எல்லா வஸ்துக்களின் மீது ஆற்றலுடையவனாக இருக்கிறான். அந்த இறைவன் தான் ஷேரா என்று சொல்லப்படக்கூடிய நட்சத்திரம். அவர்கள் நட்சத்திரங்களை, ஷேரா என்ற நட்சத்திரத்தை அவங்களுடைய அவங்களுடைய பழமை காலத்தில் அவங்க எப்படி நினச்சிருந்தாங்கன்னா அது அதிர்ஷ்டத்திற்கான நட்சத்திரமாக. அப்படி சொல்கிறீங்களே, அந்த நட்சத்திரத்துக்கும் இறைவன் யார்? இறை அல்லாதான் என்ற அந்த செய்தியும். பத்தாவது, ஆது கூட்டத்தாரை அழித்தது போல் பிற கூட்டத்தாரை அழிப்பதற்கு போல் அழிப்பதற்கும் சக்தி பெற்றவனாக அவன் இருக்கிறான் இந்த செய்தியுடன் நஜும் நிறைவுபடுகிறது. இதன் தொடர்ச்சியாக நஜும் அப்படின்னா நஜும் நட்சத்திரம், நட்சத்திரம் லைட்டான பிரகாசம் உள்ளது. அடுத்த சூறா பார்த்தா கமர், அது இதனோட என்னது பிரகாசம் ஜாஸ்தி. அதனால் இதில் இன்னும் அதனுடைய இதனுடைய செய்திகள் என்னது அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. இங்கே நம் நிலவு பிளக்கப்பட்ட அந்த செய்தி, வன் ஷக்கல் கமர், அது நடந்த நிகழ்ந்தது என்ற அந்த செய்தியும், ஒரு மகரிபுடைய நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை தன்னுடைய சஹாபாக்களுக்கு காட்டினார்கள் என்ற அந்த செய்தி இங்கே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததா இந்த சூறாவில் இரண்டு கருத்து திருப்பி திருப்பி எல்லாம் சொல்கிறான். இப்போ கைஃப கான அதாபி வநுதூர், இதற்கு முன்னிருந்த சமூகங்கள் எப்படி அழிக்கப்பட்டது என்ற அந்த வர்ணனையை சொல்லிவிட்டு இறுதியாக அல்லாஹ் சொல்கிறான், இப்போ கைஃப கான அதாபி வநுதூர், எப்படி இருந்தது என்னுடைய அதாப், என்னுடைய என்னுடைய வார்னிங், என்னுடைய தண்டனையும் என்னுடைய எச்சரிக்கையும் எப்படி இருந்துச்சு என அந்த செய்திகளை முடிக்கிறான். இந்த செய்தி, இந்த வரலாற்றை பார்த்துவிட்டு நீங்கள் இந்த குரானோடு நீங்கள் எப்படி உங்களை தொடர்பு படுத்தணும்? வலக்கது எஸ்ர்னல் குரானில் திக்ரி ஃபஹல்மி முத்தக்கிர், திட்டமாக இந்த குரானை நாம் லேசாக்கி இருக்கிறோம். எதற்காக லேசாக்கியிருக்கோம்? லிதிக்ரி, நல்லுபதேசம் பெறுவதற்காக. நல்லுபதேசம் பெறுவதற்காக குரான் லேசாக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் என்னது? இதிலிருந்து உபதேசம் எடுத்துக்கொள்வது, இது எல்லோருக்கும் பாசிபிள். இரண்டாவது செய்தி இருக்கிறது, குரான் ஒன்று தத்தஃபக்கர் பண்ணுறது, அதனை குறித்து ஆழ்ந்து சிந்தரித்தல். மூன்றாவது தத்தப்பர் பண்ணுவது, அதனை என்னது இன்னும் ஆழமாக என்னது சிந்தரி சிந்திப்பது. இந்த இரண்டாவது மூன்றாவது ஸ்டேஜுக்கு வேணால் என்னது எஃபோர்ட்ஸும் அதற்கான முயற்சிகளும் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஆனால் முதல் லெவலில் உபதேசம் பெறுவதற்காக அறிவுரைகள் எடுத்துக்கொள்வதற்கு எல்லோருக்கும் என்னது இந்த குரானில் வாய்ப்பு இருக்கிறது. இதிலிருந்து ஃபஹல்மி முத்தக்கிர், யாரேனும் இதிலிருந்து அறிவுரை எடுத்துக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்ற செய்தியும், பல்வேறு கூட்டங்கள் அளிக்கப்பட்ட அந்த செய்தியை குறித்தும் அல்லாஹ் அடுக்கடுக்காக இந்த குரான் இந்த சூறாவில் இடம் பிடிக்க செய்து, இறுதியாக யார் ம மறுமை நாளில் முத்தக்கின்களுக்கு ஃபி ஜன்னாத்தி வ நகர், அவர்களுக்கு சொர்க்கமும் ஆறுகளும் கொடுக்கப்படும், அவர்கள் மிக உயர்ந்த சபைகளில் அவர்கள் இருப்பார்கள். இந்த மலீகின் முக்ததிர், எல்லா செல்வாக்கு முறைய அந்த இறைவனுடைய அருகாமையினான அந்த சபையில் அவர்கள் இருப்பார்கள் அந்த செய்தி. அடுத்த சூரா மிக பிரபலமான சூரா, சூர்யா ரஹ்மான், மெ மெ குரானில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக மெலோடியஸான சூறாக்களில், மிக இன்னிசைமிக்க சூறாக்களில் இந்த சூரா மிகவும் முக்கியமான சூரா. இந்த சூரா அல்லமல் குரான், குரானை யார் கற்றுத்தந்தாலும் அல்லாஹ் கற்றுத்தந்தான் என்ற செய்தியும், மனிதனுக்கு நீதத்தை அவன் போதித்தான் என்ற செய்தியும், பிறகு இதனை ஒட்டி அல்லாஹ் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைத்திருக்கிறான், ஃபபி ஐயி ஆலா ரப்பிக்குமா துகஸிபான், அவர் அல்லாஹ்வுடைய எந்த அத்தாட்சியை, எந்த ஞாமத்தை, எந்த அருட்கொடையை, எந்த தண்டனையை, எந்த பிடித்தலை நீங்கள் நிராகரிக்க முடியும் என்ற துணியில் இந்த ஆயத் திருப்பி திருப்பி இந்த இந்த சூறாவில் இடம் இடம் பிடிக்க செய்கிறது. இங்கே அல்லாஹ் அனைத்தையும் இறைவன் படைத்தான் என்ற அந்த வர்ணனையை சொல்லிவிட்டு, நீங்கள் பார்க்கக்கூடிய மலையாக, பூமியாக, பழங்களாக, கனிவர்களாகவே அனைத்தையும் மனிதனுக்கு இறைவன் இறைவன் தான் படைத்தான் இந்த செய்தியும், எஸ் அலு மன்ஃபி சமாவாத்தி வல்லது, எல்லா பூமியில் இருக்கக்கூடிய வானத்தில் இருக்கக்கூடிய எல்லாவும் இறைவனின் பால் எனது தேவையுடையவனாக இருக்கிறது. குல்ல யோமின் ஹுவ ஃபிஷான், ஒவ்வொரு நாளையும் புதுசு புதுசாக புதுசு புதுசாக அல்லாஹ் கட்டமைக்கிறான் என்ற அந்த செய்தி இங்கே இடம்பெறுகிறது.
இங்கே அதனை அதனை ஒட்டி நீங்கள் ந நெருப்பை பாருங்கள், அது எப்படி மரத்திலிருந்து நெருப்பு வருகிறது, அது எங்கே ஒளிஞ்சிருந்துச்சு, அப்போது இதனை யார் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்தது என அந்த செய்தியும், அல்ல மறுமை நாளில் வானம் மிக சிறந்த செவப்பாக மாறிவிடும் என்ற அந்த கருத்தும் இங்கே இடம்பெறுகிறது. பிறகு நரக நெருப்பில் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த சுடுநீர் அது மிகுந்த மிகுந்த வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்ற அந்த செய்தியும், சொர்க்கத்தில் இரண்டு விதமான சொர்க்கங்களை குறித்து ஜன்னத்தான் எல்லாம் இங்கே பேசுகிறான். ரெண்டு கேட்டகரி ஆஃப் சொர்க்கம், ஒரு கேட்டகரி ஆஃப் சொர்க்கம் யாருக்கு கொடுக்கப்படும்னா அஸ்ஹாபுல் யமீன், இந்த வலது கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் குறித்தும், இன்னொரு சொர்க்கம் சாதாரண அல்லா சாபிகுன்னுல் அவ்வலின், எல்லாவற்றிலும் முந்தி சென்ற மார்க்கத்திற்காக பெரும் தியாகங்கள் செய்தவர்களுக்கு ஒரு கேட்டகரி ஆஃப் சொர்க்கமும் தரப்படும் என்ற அந்த வர்ணனையும், இந்த சொர்க்கங்களுக்கான வர்ணனையை மிக அழகாக அல்லாஹ் இந்த பகுதிகளில் இடம்பெடுக்க செய்கிறான். பொதுவாக அங்கே அவர்களை கேட்கக்கூடிய பணி பல வாழ்க்கைகளும், அங்கே அவர்களுக்கான இருப்பிடங்களும், அந்த கார்பெட்ஸும், அவ அவர்களுக்கான அந்த குஷன் ஏரியாக்களும் அனைத்தும் என்னது மிகுந்த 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 பிரமிப்பு தக்கதாக அவைகள் எல்லாம் இருக்கும். அவர்களுக்கு ஹூரியன்கள் கொடுக்கப்படும் என்ற இந்த செய்தியும், இத்தனை ஏற்பாடுகளை செய்துவிட்டதற்கு காரணம் என்ன என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அல் ஜஸா அல் எஹ்சான் இல்லல் எஹ்சான், எஹ்சான் செய்தவர்களுக்கு, நல்ல செய்தவர்களுக்கு நல்லதுதானே கூலியாக கொடுக்கப்பட முடியும் என்று சொல்லி அல்லாஹ் இந்த இந்த சூறாவை நிறைவு செய்கிறான். இறுதியாக தபார கஸ்முக, எல்லா மகத்துவமும் இருந்த உங்களது இறைவனுடைய பெயரினால், சில் ஜலாலி வலிக்கரா, மிக கம்பீரமும் மிக கண்ணியமும் நிறைந்த அந்த இறைவனின் பெயரால் நீங்கள் இவைகளுக்கு ஆசைப்படுங்கள் என்ற இந்த சூறா நிறைவுபடுகிறது. இதனை ஒட்டி சூரே அல் வாஹியா, இது இதுவும் மறுமை நாளை நினைவுபடுத்தக்கூடிய மனிதர்கள் மூன்று விதமாக பிரிக்கப்படுகிறார்கள். சாபிகூனல் சா அவ்வலூன், யாரும் மு முந்தி சென்றவர்கள், எல்லாவற்றிலும் முந்தி சென்றவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அதிகமானவர்களாகும். பின்னால் அவர்கள் எனது கம்மியான நபர்களும் இதில் இருப்பார்கள் என அவர்களுக்கான கேட்டகரி. இவர்களுக்கு மிக பிரத்யேகமான ஏற்பாடுகள் சொர்க்கத்தில் இருக்கிறது. அவர்களுக்கான மேல்ஸ், அவர்களுக்கான சேர் சர்வெண்ட்ஸ் என்னது சிறு சிறு சிறார்களாக சர்வெண்ட்ஸ் கொடுக்கப்படுவாங்க. உங்களுக்கு டிசைன் டிசைனாக கப்புகளில் என்னது பாத்திரங்களில் அவர்களுக்கான பானங்கள் கொடுக்கப்படும். அது அவர்களுக்கு எந்த மயக்கத்தையும் ஏற்படுத்தாது. அவர்கள் விரும்பிய பறவைகளுடைய உணவுகள் அவர்களுக்கு கொடுக்கப்படும். பொதுவாக ஒரு கேள்வி, அங்கே நான்வெஜ் கொடுக்கப்படுமான்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு இங்கேருந்து நம்மால் என்னது பதில் பதில் எடுக்க முடிகிறது. அவர்களுக்கு ஹூரியின் கொடுக்கப்படும். அவர்கள் முத்துகள் போல் இருப்பார்கள். அங்கே சலாமத்தான வாழ்வு அவர்களுக்கு இருக்கும் என ஒரு வர்ணனையும். இரண்டாவது அஸ்ஹாபுல் யமீன், வலது கரங்களுக்கு சொந்தக்காரர்கள், சாதாரணமாக நன்மைகள் செய்தவர்கள், இவர்களுக்கு பிரத்யேகமான சொர்க்கங்கள் இருக்கிறது. அங்கே முள் இல்லாத இலந்தை பரம், அவர்களுக்கான கனிவைகள் எல்லாம் எட்டும் தூரத்தில் இருக்கிறது, நிழல்கள் நிறைந்திருக்கிறது, அவர்களுக்கான விரிப்புகள் மிக அழகாக இருக்கிறது. அங்கே அவர்களுக்கு ஈக்குவலான அவர்களுக்கு ஒத்த ஜோடிகள் அவர்களுக்கு தரப்படுகிறார்கள். இதில் முன்னால் இருப்பவர்களில் முன் சென்றவர்களில் அதிகமானவர்களும் பின் சென்றவர்களில் அதிகமானவர்களும் இடம்பெறுவார்கள் என்ற அந்த காட்சி. மூன்றாவது வகை இடது கரங்களுக்கு சொந்தக்காரர்கள், இவர்களுக்கு நரகத்தில் இடம் இருக்கிறது. அது அவர்களுக்கு சூடாகவும் இருக்கவில்லை, அவர்களுக்கு குளுமையாகவும் அது இருக்கவில்லை. லா பாரதுன் வலா கரீம் ஜில்லுன், கரும் புகை உடைய இடமாக அந்த இடம் இருக்கும். அவர்கள் இதற்கு முன்னால் லக்ஸுரியில் இருந்தாங்க, அவங்க இஸ்ராஃப் செய்பவர்களாக இருந்தார்கள், பாவத்தில் பிடிவாதத்தில் இருந்தார்கள், அவர்கள் மறுமை நாளை மறுத்தவர்களாக இருந்தார்கள். என்னையும் எங்களுடைய மூதாதையர்களும் என்னை எழுப்பவாப்பட போகிறார்கள் என கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதனால் இன்றைய தினம் அவர்களுக்கு ஜக்கு மரத்தினுடைய இலையிலிருந்து தான் அவர்களுக்கான உணவு தரப்படுகிறது. அது அவர்களுடைய அவருடைய குடல்களை ஓட்டை போடக்கூடியதாக அந்த கொதி நெருப்பு அவர்கள் தாகித்த ஒட்டங்களைப் போல அதனை குடிப்பார்கள் என அவர்களுக்கான தண்டனை. அவர்களுக்கு மௌத்து வரவும் வராது, அவர்கள் அங்கே உயிருடன் இருக்கவும் முடியாது என மிக மோசமான நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். இதிலிருந்து எப்பொழுதெல்லாம் வெளியில் போகலாம் எதிர்பார்த்தவர்களாக, ஆனால் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு தரப்பட மாட்டாது என அந்த செய்தியும் அல்லாஹ் அடுத்ததாக இந்த மறுமை நாளை புரிந்து கொள்வதற்காக நான்கு விஷயங்களை குறித்து பேசுகிறான். நீங்கள் எப்படி நீங்கள் உங்களுடைய நீங்கள் எப்படி இந்த உலகில் படைக்கப்பட்டீர்கள்? நீங்கள் படைக்கப்பட்டீர்களா? அல்லாவாக உங்களை படைத்தானா? உங்களுடைய வெஜிடேஷன் லேண்ட், விளைச்சல் நிலங்களை பாருங்கள், நெருப்பை பாருங்கள், இவைகளெல்லாம் அல்லாவின் புறத்திலிருந்து தான் உங்களுக்கு தரப்பட்டது. அந்த செய்திகளை எல்லாம் பதிவு செய்துவிட்டு இறுதியாக நாளை மறுமை நாளில் ஒரு நுசுலின் வ நஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும், நானே உங்களுக்கு மிக சமீபமாக இருக்கிறேன். சொர்க்கவாசிகளும் சரி நரகவாசிகளும் இருவரும் விசாரிக்கப்படுவார்கள். இன்ன ஹாதா லஹுல் ஹக்குல் யக்கீன், இது உண்மையான யக்கீனான செய்தியாக இருக்கிறது என சொல்லி சுரே சுரல் வாக்கியா நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக சூரல் ஹதீத், மிக முக்கியமான சூறாக்களில் ஒன்று. இங்கே செலவு செய்ய உங்களுக்கு நீங்கள் செலவு செய்வதற்கு இசை இறை மார்க்கத்திற்கு செலவு செய்வதற்கு தூண்டக்கூடிய இந்த சூறா உங்களை அல்லாஹ் முஸ்தஹ்லிஃபின், உங்களை ஒரு ட்ரஸ்டியாகத்தான் இந்த உலகில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களுக்கு நீங்கள் ஒரு ட்ரஸ்டியாக ஒரு ஒரு நிர்வாகி தானே தவிர நீங்கள் முதலாளிகள் அல்ல. எனவே இறைவன் எப்படி சொன்னானோ அதுபோல் நீங்கள் செலவழிக்க வேண்டும், அல்லாவுக்காக கடன் கொடுக்க வேண்டும். மறுமை நாளில் மூமின்களுக்கு நூறு கொடுக்கப்படும், முனாஃபிக்கின்களுக்கு அது மறுதளிக்கப்படும். ஏன் மறுதளிக்கப்பட்டது என்ற கா அதற்கான காரணத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். யா அல்லாஹ், நீங்கள் நீங்கள் மோசமான உங்களை வழிகெடுத்து விட்டான் ஷைத்தான், நீங்கள் சந்தேகிப்பவர்களாக இருந்தீர்கள். இதுவரை உங்களுக்கு மௌத் வரும் வரை நீங்கள் இறை மார்க்கத்திற்கு செலவு செய்வதற்கு முன்னா முந்தாதவர்களாக இருந்தீர்கள் என்ற காரணத்தினால் நாளை முனாஃபிக்கின்களுக்கு நூறு கொடுக்கப்பட மாட்டாது என்ற செய்தியும், நாளை மு முசத்திக்கின்களுக்கு அவர்கள் சுகதாவுடன் அவர்கள் அவர்கள் சொர்க்கங்களில் இடம்பெறுவார்கள் என்ற செய்தியும், ஈழம் அன்னமல் ஹயாத்து துன்யா, நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கை லைமு வல்லாஹு, ஒரு வேடிக்கையும் ஒரு விளையாட்டுமாக இருக்கிறது. இங்கே மனிதர்கள் இது அழகுக்காகவும் தத்தஃபாஹரும் மைனக்கும், ஒருவர் மற்றொருக்கு மத்தியில் போட்டி போட்டுக் கொள்கிறார்கள். எதற்கு? தகாசரு ஃபில் அம்வாலி வல் அவுலாத், அவங்களுக்கு ஃபேன் ஃபாலோயிங் ஜாஸ்தியா இல்லை பண பணத்தை அதிகப்படுத்துவதற்கும் ஃபேன் ஃபாலோயிங்கை அதிகப்படுத்துவதற்கும் மாக மக்கள் முந்தி செல்கிறார்கள். ஆனால் எதில் சிரம சிரத்தை எடுக்க வேண்டும்? சாபிக்குல்லா மஅஃபிரத்தும் ரப்பிக்கும், நீங்களுடைய இறைவனுடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்காக நீங்கள் முந்தி செல்லுங்கள், அதற்காக ஒருவரை ஒருவர் முயற்சி செய்து கொள்ளுங்கள், அதற்கு ஒருவருக்கு ஒருவர் எனது உதவி செய்து கொள்ளுங்கள் என்ற செய்தியும், இறுதியாக ஒவ்வொரு தூதரும் எதற்காக அனுப்பப்பட்டார்கள் என்ற காரணத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஒவ்வொரு தூதரும் அவர்களுக்கு கிதாப் கொடுக்கப்பட்டது, மீசான் கொடுக்கப்பட்டது, நீதம் கொடுக்கப்பட்டது. லி யகூம நாசு பில் கிஸ்தி, மனிதர்களுக்கு அவர்கள் நீதத்தை போதிப்பதற்காக, அவர்கள் நீதத்தை நிலைநாட்ட செய்வதற்காக, வெறுமனே தாவா செய்து விட்டு செல்வதற்காக அல்ல. நீதத்தின் அதாவது சோஷியலில், பொலிட்டிக்கல் லைஃப்பில், எக்கனாமிக் லைஃப்பில் அத்துணையிலும் நீதம் இருக்கக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அதற்கு அப்படி நீதத்தின் பால் எனது ஒரு சமூகத்தை கட்டமைக்கப்பட வேண்டும் என்பதற்குத்தான் தூதர்கள் அனுப்பப்பட்டார்களும் வேதரும் அனுப்பப்பட்டது என அந்த செய்தியும், இதனை செவ்வனே இதற்கு முன்னால் இருந்த பல நபிமார்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள் என்ற அந்த முன் உதாரணத்தையும் சொல்லி சூரிய அல் ஹதீத் உம் இந்த ஜுசுவும் நிறைவு பெறுகிறது. இந்த அளவில் நாமும் நிறைவு செய்கிறோம். வாஹரத்வான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.